சூரிய கிரணங்கள் புவியை சுட்டெரிக்கலாம். இருப்பினும் புவி என்பது தளர்ந்து விடுவதே இல்லை. ஏன்? காரிருள் நிறைந்த இரவில் கருவிழிக்கேதும் புலப்படாவிடினும் அதில் மனிதன் உறுதியோடு வாழ்கிறான். ஏன்? நாற்புறமும் தீமைகளை கண்ட பிறகும் மனித வர்க்கம் இந்த புவியில் நிலைத்து வாழ்வதே? அனைத்திற்கும் விடை ஒன்றே, நம்பிக்கை. ஆதவன் அனலை பொழிந்தாலும் கார்முகில் மழையை தருமென புவி நம்புகிறது. ஆகையால் புவியும் தளர்ந்து விடுவதில்லை. காரிருள் விலகி கண்டிப்பாக விடியல் தோன்றும் என்ற நம்பிக்கை மனிதன் மனதில் நிறைந்துள்ளது. இப்புவியில் பாவங்கள் எல்லை கடக்கும் வேளையில் நான் தோன்றுவேன் ஏதோ ஒரு ரூபத்தில். அந்த நம்பிக்கையே மனித வர்க்கத்தை இன்றும் நிலைத்திருக்கச் செய்கிறது. உரைப்பதற்கோ ஒரு கணம், சிந்திக்க பல கணங்கள். சிந்தனை விளங்குவதற்கு பல திங்கள் கழியலாம். ஆனால் அதை சித்தமாக்குவதற்கு வாழ்வொன்று போதாது. உள்ளத்தில் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஆற்றும் கர்மத்தில் நம்பிக்கை கொள்ளுங்கள். அன்பின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். வாழ்வில் சுகம் உங்கள் வசமாகும். அப்போது மனம் ஆனந்தமாய் கூறும் மந்திரமே ராதா ராதா.